நிறைய வந்து நம்ம உழைக்கிறோம், நிறைய வந்து சம்பாதிக்கிறோம், பணம் கையில தங்கல. அதோட இல்லாம சில பேர் பாத்தீங்கன்னாக்கா ஓவர் நைட்ல பணக்காரங்களாயிடுறாங்க. எப்படி ஆறாங்க ஒண்ணுமே புரியல. இது வந்து பலரோட இதுல வந்து இது பண்ற கொஸ்டின்ஸ். இதுக்கு வந்து நம்ம பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுக்கு நிறைய தாந்திரிகம் இருக்கு. நம்மளால வந்து எவ்வளவு வேணாலும் பிரபஞ்ச சக்தி கிட்ட இருந்து நல்ல முறையில வசதிகளை வந்து பெற முடியும். அந்த தாந்திரிகத்தை நான் இங்க சொல்றேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவை எடுக்க வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது வந்து பிரச்சனைனா என்னுடைய டிப்ஸ் எல்லாம் பார்த்து பண்ணுங்க. கம்பல்சரி அதுலேருந்து வெளியில வந்துருவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருட்கள் ஏதாவது வேணுமானாலும் நான் கொடுப்பேன். உங்களுக்கு மந்திரம், சுவிட்ச் வேர்டெல்லாம் கற்றுக் கொடுத்து உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து வெளியில கொண்டு வந்துட முடியும் பிரபஞ்ச சக்தியோட இணைச்சு. அதனால நம்பிக்கை எப்பவுமே தளர விடாதீங்க. என்னுடைய சேனல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிப்ஸ் போட்டிருப்பேன், ஃப்ரீ டிப்ஸ். அதுக்கும் மிஞ்சி உங்களுக்கு ஏதாவது பர்சனலா பொருள் தேவைப்பட்டதுனாக்கா, ஆன்மீக பொருள், சக்தி ஊட்டப்பட்ட பொருள் தேவைப்பட்டதுன்னா எனக்கு வந்து பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் வந்து உங்களோடத பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வாங்கிக்கணும் எல்லாத்தையும் நான் சொல்றேன். அதை வச்சு பூஜை பண்ணினாலே போதும், 100% வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துருவீங்க. எப்பதான் இந்த பண கஷ்டம் தீருமோ? நிறைய நம்ம உழைக்கிறோமே, எப்ப பாரு உழைச்சிட்டே இருக்கோமே, இப்படியே நம்ம வாழ்க்கை உழைப்பிலேயே போயிடுமா? பணம் மட்டும் கையில தங்க மாட்டேங்கிறது, எப்ப பாரு ஒரு ஷார்டேஜ், எப்ப பாரு வந்து யார்கிட்டயாவது போய் கடன் கேட்கறது, இந்த மாதிரி இருக்கே. இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வே கிடையாதா? நம்மள யாராவது இதுல இருந்து காப்பாத்த மாட்டாங்களா அப்படின்னு இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு பிரியாணி லீஃப் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவை வந்து ஒரு பிரியாணி லீஃப், பச்சை கலர் இங்கில் பேனா, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அதை எரிக்கிறதுக்கு வந்து ஒரு இது எடுத்துக்கோங்க, மெழுகுவர்த்தியோ இல்லை விளக்கோ வச்சுக்கோங்க. இதை நீங்க வந்து ஏகாதசி அன்னைக்கு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா புதன்கிழமை பண்ணுங்க. புதன்கிழமை பண்ணினீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இதை வந்து வார வாரம் புதன்கிழமை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஓகேங்களா? பிரியாணி லீஃப் எடுத்திருக்கீங்கல்ல, அதுல நீங்க என்ன பண்ணுங்கன்னா பச்சை கலர் இங்கால ஒரு சைடு வந்து நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், 9588072. இங்க அந்த நம்பரை கொடுக்குறேன் நான், அதை எழுதுங்க. அடுத்தது வந்து நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா இன்னொரு சைடு வந்து மணின்னு எழுதலாம், இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை எழுதலாம். மணின்னு எழுதிட்டீங்கன்னா காமனா இருக்கும். அதுக்கு கீழே வந்து உங்களுடைய பேரை எழுதிடுங்க. பேரை எழுதிட்டு அந்த பிரியாணி லீஃபை வந்து அந்த மெழுகுவர்த்திலையோ இல்லைனாக்கா விளக்குலையோ எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அந்த ஆஷஸை தூக்கி நீங்க வந்து இதுல போட்டுருங்க, காத்துல ஊதி விட்டுருங்க. இதை வந்து நீங்க ரெகுலரா புதன்கிழமை புதன்கிழமை செஞ்சுன்னு வர வர உங்க வீட்டுல வந்து பணத்தோட வரவு வந்து பயங்கரமா அதிகரிக்கும். இது வந்து ஒரு சிம்பிளான மெத்தடு. இதை யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினர் வேணாலும் பண்ணலாம். இதை செஞ்சு வந்து உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா தீர ஆரம்பிக்கும். பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஏன்னா பிரியாணி லீஃப்க்கு பிரபஞ்ச சக்தியோட இணைச்சுக்கிற அவ்வளோ பவர் இருக்கு. அதை நீங்க உங்களோட இணைச்சிண்டு பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து பெறறதுக்கான வழிதான் இது.
நீங்க வந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, என்னோட டிப்ஸ் எல்லாம் பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம், 5 ரூபா 10 ரூபாயிலே முடிஞ்சு போயிடும். எந்த பிரச்சனைக்கும் நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் அதுக்கான பரிகாரத்தை சொல்றேன், சுவிட்ச் வேர்டு சொல்லித்தரேன், மந்திரம் சொல்லித்தரேன், எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். இதை தவிர வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது கொடுப்பேன், வசிய பவுடர் இல்லைனாக்கா ஏதோ தாயத்து, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. இது பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுக்கு 100% பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடுவீங்க. ஓகேங்களா? அப்புறம் என்கிட்ட HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, இன்னும் வந்து உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள், உடம்புல பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு கஷாயம் பவுடர் எல்லாத்துக்குமே இருக்கு. நீங்க எது வேணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.